அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னா, என்னது விரல்களை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? என்ன கதை? விரல்கள். ஸோ ஒவ்வொரு விரலை பற்றியும் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஐந்து விரல்கள் இருக்குதா, அதுக்கு யார் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது? உள்ளங்கை. இதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுச்சா, போட்டி வந்துச்சாம். இந்த ஐந்து விரல்களுக்குள்ளேயும் என்ன இருந்ததா, போட்டி வந்ததாம், சரிங்களா? அந்த போட்டியில் ஒவ்வொரு விரலும் சொன்னதான், நான் தான் எல்லாத்த விட முக்கியம், நான் தான் எல்லாத்த விட முக்கியம்னு ஒவ்வொன்றும் தனித்துவமாக சொல்லி வந்து சண்டை போட்டுட்டு இருந்ததாம், புரிஞ்சதுங்களா? கட்டை விரல் சொன்னதுதான், எல்லாத்துக்குமே ராஜா நான் தான், நான் தான் எல்லாத்தையும் எல்லாத்த விட முக்கியம் உங்கள் நாலு பேரை விட அப்படின்னு சொல்லி கட்டை விரல் வந்து கர்வமாக சொல்லிட்டு, நான் தான் எல்லாத்துக்குமே ராஜா, நான் தான் முக்கியம்னு சொல்லிச்சான். உடனே வந்து இந்த விரல் சொல்லிச்சான், இதை வந்து என்ன சொல்லுவோம், ஆள்காட்டி விரல்னு சொல்லுவோமா? யாரை காட்டாலும் எப்படி காட்டுவோம் இல்லையா? ஆள் நான் தான் எல்லா மனிதர்களையும் சுட்டி காட்டுறேன், ஸோ நான் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்த ஆள்காட்டி விரல் சொன்னிச்சான். நடுவிரல் சொல்லிச்சான், எல்லாத்த விட உயரத்துலையும் நீளத்துலையும் நான் தான் ரொம்ப பெரியவனா இருக்கேன், நான் தான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த நடுவிரல் சொல்லிச்சான். அடுத்தது என்னது? மோதிரம். நம்ம இதுக்கு தானே மோதிரம் போடுவோம், இது மோதிர விரல்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த விரல் சொல்லிச்சான், எல்லாருமே என் இது க என்னுடைய விரல்ல தான் மோதிரம் எல்லாம் போடுவாங்க, எல்லாருக்கும் எல்லாத்த விட நான் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதுவும் சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இது சொல்லிச்சான், உங்க எல்லாத்த விட குட்டியும் நான் தான், எல்லா வீட்லேயும் வந்து கடைசி பிள்ளைய தானே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ஸோ சின்னவனும் நான் தான், கடைசி பிள்ளையும் நான் தான், என் எல்லாத்த விட நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிச்சான். உடனே வந்து உள்ளங்கை தானே எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிருக்கு, அதுக்கு ஒரே வருத்தமா, எல்லாரும் இப்படி தனித்தனியா நான் முக்கியம் நீ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, என்னைக்கு வந்து அவங்களுடைய தவறை அவங்க உணருவாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் ஒற்றுமையே பலம் அப்படின்னு ஒன்று பழமொழி இருக்கு இல்லைங்களா? அதை இது வாரியா வந்து சொல்ல வரேன், சரியா? ஒற்றுமையா இருந்தாதான் வந்து பலம் இருக்க முடியும், தனித்து இருந்தா வந்து வீழ்ந்து போயிடுவாங்க. எப்போ தனித்தனியா இருக்காங்களோ அப்போ ஈஸி ஈஸியா எதிரிகளால வீழ்த்த முடியும். ஒற்றுமையா ஒன்று சேர்ந்தாதான் வந்து என்னது பலம் அதிகம் அப்படின்னு வந்து இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் சரி உள்ளங்கை சொல்லிச்சான், சரி எல்லாருக்கும் வந்து ஒரு போட்டி இருக்கு, அதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிச்சான். உள்ளங்கை சொல்லிச்சான், நான் ஒரு பால் வந்து கொடுக்குறேன், யாரால வந்து தூக்க முடியுதோ தூக்கி பாருங்க அப்படின்னு வந்து சொல்லிச்சான். போட்டி வச்சுச்சான். போய் வந்து கட்டை விரல் வந்து தன்னுடைய விரலால பாலை வந்து எடுத்துச்சான். ஒரு விரல்ல போய் பாலை எடுக்க முடியுமா? முடியாது இல்லையா?
இப்படி எடுத்து எடுத்து பார்த்துச்சா, கீழே நழுவி போயிடுச்சா. அடுத்தது இது தோத்து போயிடுச்சா. அடுத்தது வந்து எந்த ஆள்காட்டி விரல் போச்சான், அந்த பாலை எடுத்துச்சான். அப்பவும் இப்படி தூக்குதான் தூக்குதான், தூக்கவே முடியலையாம். அப்படியே அதுவும் தோத்து போயிடுச்சா. அடுத்தது நடுவிரல், நடுவிரலை போய் இப்படி தூக்கி பார்த்துச்சா, அதுவும் வந்து முடியலையான்னு தோத்து போயிடுச்சா. அடுத்தது மோதிர விரலும் போய் பாலை தூக்கி பார்த்துச்சா, முடியல, தோத்து போயிடுச்சா. சுட்டு விரலும் தூக்கி பார்த்துச்சா, அப்படியே தோத்து போயிடுச்சா. அஞ்சு விரலும் தோத்து போயிடுச்சா. அப்புறம் யோசிச்சேதான் எல்லாமே சேர்ந்து, அப்போ நம்ம தனித்தனியா சேர்ந்தா என்னது பலவீனம், முடியாது, தோத்து போயிட்டோம். அஞ்சு பேரும் ஒண்ணு சேர்ந்தா என்ன பண்ண முடியும், அந்த பொருளை வந்து நம்மளால வந்து தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிச்சா. இப்போ ஒரு பொருள் இருக்குன்னா அதை வந்து ஈஸியா வந்து கேரி பண்ணிக்கலாமா? புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொரு விரலால இப்படி பண்ணும்போது கீழே விழுந்துடும். அதே வந்து முழுசா அப்படி தூக்கும் பொழுது அஞ்சு விரலும் ஒண்ணு சேர்ந்தா வந்து அந்த சுமையை தாங்கலாம அந்த பாலை தூக்க முடிஞ்சதா. அப்போ நம்ம அஞ்சு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் வந்து நமக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஐந்து விரல்களும் தன்னுடைய தவறை உணர்ந்து ஒண்ணு சேர்ந்து புரிஞ்சிடுச்சான். உள்ளங்கைக்கும் ரொம்ப சந்தோஷமா, இதனுடைய பிள்ளைங்கள் தானே இது எல்லாமே. ஸோ உள்ளங்கையும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். விரல்களும் ஒற்றுமையா சேர்ந்து ஒண்ணா வந்து இயங்க ஆரம்பிச்சிடுச்சான். ஸோ தனித்துவமா இருந்தா வந்து எதிரிகளால நம்மளால சீக்கிரமா வீழ்த்திட முடியும் நம்மள. ஸோ ஒற்றுமையா இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம், யாராலையும் வீழ்த்த முடியாது. ஒற்றுமை என்றும் பலமாம், ஓதும் செயலே நலமாம் அப்படின்னு வந்து பழமொழி எல்லாமே கூட இருக்குது இருக்குது இல்லைங்களா? ஒற்றுமை என்றும் பலமாம், ஓதும் செயலே நலமாம். நாம் என்ன செய்யறோமோ அந்த தொழில் தான் வந்து நமக்கு தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த தொழில் அவங்க அவங்க வாரியா வந்து ஒவ்வொரு தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்கவங்களுக்கு பிடிச்சது அந்த தொழிலே தெய்வம்னு சொல்லி நினைச்சு கருதி நம்ம ஒவ்வொரு நாளும் அதை சிறப்பா செய்து வந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில எல்லா சுபிட்சமும் வந்து கிடைக்கும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்னுடைய வந்து கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.